இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சர்க்கரை வியாதி, உடல் பருமன், அப்புறம் வந்து அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு சொல்லி முட்டி வலி, கழுத்து வலி அப்படின்ட்டு எங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெயின் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களில் நிறைய மாற்றங்கள் வந்து விட்டது. நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட அந்த பழக்க வழக்கங்களை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு நாக்குக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம். அதனால் இதெல்லாம் நம்ம எதிர்கொள்ள வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் சங்கர். இவங்க நிறுவனத்தோட பேர் பாரம்பரிய ஃபுட். இது வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இயங்குகிறது. நம்முடைய உணவு பழக்கம் மாறாத வரைக்கும் எந்த விதத்தில் நமக்கு வரக்கூடிய இந்த நோய்களை தடுக்க முடியாது. அப்போது நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட அந்த அரிசி வகைகள்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்றப்போ தான் இதெல்லாம் குறைக்கவோ தடுக்கவோ முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. அதனால் நாங்கள் வந்துட்டு ப்ராடக்டாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட அந்த அரிசி வகைகளில் உருவாக்கப்பட்டது. அதனோட சேர்ந்து தானியங்கள், சில பல மூலிகைகளை இணைச்சி தான் இதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதனால் இதை சாப்பிட்றப்போ உங்களுக்கு சர்க்கரை வியாதி கட்டுக்குள் வரும். அதே நேரத்தில் இந்த வலிகள், எலும்பு சார்ந்த வலிகள்லாம் குறையும். அதுக்கப்புறம் எடை வந்துட்டு மொத்தமாக குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ நீங்கள் இதெல்லாம் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் சங்கர். அப்போ இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ இது என்ன வகையான ப்ராடக்ட், இது எந்த விதத்தில் நம்ம எடுத்துக்கணும், இவரை தொடர்பு கொள்றதுக்கு என்ன செய்யணும், இப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க முடியும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
எல்லோருக்கும் அன்பு வணக்கங்கள். என்னுடைய பெயர் சங்கர், என்னுடைய மகள் பெயர் தீபா. பாரம்பரிய ஃபுட்ஸ் என்ற கம்பெனியை 5 வருடமாக நடத்தின்னு வரோம். கடந்த 2 வருடமாக பேரலால் ப்ரோக்ராமில் நாங்கள் தொடர்ச்சியாக கலந்துன்னு வரோம். மனிதர்கள் எல்லோருக்குமே இப்போ மக்களுக்கு ஒரு 3 நோய் மிக அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. அந்த 3 நோய் என்னங்க? முதல்ல இடம் பிடிச்சிருக்கிறது சக்கரை நோய், ரெண்டாவது உடல் ஒபிசிட்டி, மூணாவது மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி.
இதில் உடல் பருமன் வந்தால் சர்க்கரை நோய் கண்டிப்பாக வந்துடும். உடல் பருமன் வந்தால் மூட்டு வலி கண்டிப்பாக வந்துடும். ஒன்றோடு ஒன்று ரிலேட்டிவ் உறவுக்கார நோய்கள் இது. ஒன்று வந்ததுன்னா 2 இலவசமாக வந்துடும். இந்த 3 நோய்கள் இன்று மக்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 50-60 வருடங்களாக நாம் உண்டு வருகின்ற உணவு தான் காரணம். நம்ம பாட்டனார் சாப்பிட்ட உணவை நம்ம சாப்பிட்றதில்ல, ஏன்னா அது நமக்கு பிடிக்கல. இப்பத்தி நாளுக்கு நாள் வருகின்ற உணவு நமக்கு அதிகமாக பிடிக்குது. ஆனால் பாட்டனார் 100 வயசு வாழ்ந்தாங்க, எந்த நோய் நொடி இல்லாத இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் நமக்கு இன்னைக்கு 1.5 வயசு குழந்தைக்கே சர்க்கரை நோய் வருகின்ற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதுக்கு காரணம் உணவில் நீங்கள் மாற்றம் கொண்டு வராமல் இந்த நோயை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்று இன்று மருத்துவர்களும் சொல்கிறாங்க, விஞ்ஞானிகளும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாக்குக்கு அடிமைப்பட்டு இருக்கிறோம், மனசுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறோம். நாக்கையும் மனசையும் நமக்கு அடிமைப்படுத்துறதுக்கு நமக்கு மனம் இல்லை. வாய்க்கு ருசியாக சாப்பிடணும், கடைசி காலத்தில் மருத்துவமனைக்கு போகணும், நல்லா செலவு பண்ணணும் என்ற மனோபாவத்தோடு நாம் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் பாரம்பரிய உணவுகள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நோய்க்கு ஒவ்வொரு அரிசியை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணி செய்த அரிசிகள் அவர்கள் சாப்பிட்டு வந்ததுனால எந்த நோயும் அவங்கக்கிட்ட அணுகலை. அந்த பாரம்பரிய அரிசிகள் தான் மறுபடியும் இப்போ புரட்சியாக வெளியே வந்துன்னு இருக்குது. அந்த அரிசிகளை கொண்டு, மூலிகைகளை கொண்டு சில ரேஷியோ முறைகளில் இந்த சர்க்கரை நோயை கவலை இல்லாமல் காலம் முழுவதும் கட்டுக்குள் கொண்டு வந்து நம்மால் நிச்சயமாக வாழ முடியும். அது மூலமாக நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த முறையில் நாங்கள் டயபெட்டிக் கேர் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை கொல்லி என்ற ஒரு கஞ்சி மாவை இந்த பாரம்பரிய அரிசிகள், இன்சுலின் சுரக்கக்கூடிய அரிசிகள், மூலிகைகள், அதோடு சில விதைகள், அதோடு சில கொட்டைகள், பாதம் போன்ற கொட்டைகள் எல்லாம் ஒரு ரேஷியோ அளவில் ஆராய்ச்சி செய்து பல பேர்கிட்ட கொடுத்து அதனுடைய ரிசல்ட்டு நல்ல வகையில் இருந்ததுனால அதை நாங்கள் இப்போ வெளியே ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிட்டு வரோம் 5 வருஷமாக. இது மிக அதிகமாக சேல் ஆகிறதுக்கு எனக்கு முக்கியமான காரணம் பேரலால் சார் தான். ஒரே ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு நிமிஷம் கண்டென்ட் போட்டார், 9 லட்சம் வியூஸு. பல வெளிநாட்டுகளுக்கு இது வெளியே போகிற ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தார். இன்று வெளிநாடுகளிலிருந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. அதே போல் தான் உடல் ஒபிசிட்டிக்கு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் கொள்ளை யூஸ் பண்ணி தான் உடலை குறைச்சாங்க. நம்ம அது போல் கிராமத்துக்குள்ள போய் பாட்டிமாருங்களில் எதை சாப்பிட்டா உடம்பு குறையுன்றதெல்லாம் கேட்டு ஆராய்ச்சி பண்ணி அதை ஒரு ரேஷியோவை ஆக்கி இதை நாங்கள் தரோம். இது நீங்கள் சாப்பிட்டா ஒரு மாதத்துக்கு 5 கிலோ 10 கிலோ குறைஞ்சிரும்லாம் சொல்ல மாட்டோம். 1.5லேருந்து 2 கிலோ கண்டிப்பாக குறையும், படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதே போல் தான் எலும்பு நோய்களுக்காக ஒரு கண்டுபிடிச்சோம். இன்றைக்கி மூட்டு வலி அதிகமாக இருக்குது, மூட்டை மாற்றிடலாம், இடுப்பு மாற்றிடலாம் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்பால் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. வருமுன் காப்பது தான் நல்லது. இது வந்து ஆர்த்தோ கேர்ன்ற முறையில் ஒரு கஞ்சி மாவை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நல்ல ரிசல்ட்டு. அதே போல் இப்போ கொரோனா பீரியடு நம்மளால் இம்யூனிட்டியை டெவலப் பண்ணிக்க முடியல, அதனால தான் நிறைய பேருக்கு வந்தது. அந்த இம்யூனிட்டியை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக மல்டி விட்டமின் என்ற ஒரு முறையில் ஒன்று ரெடி பண்ணுறோம். இது எல்லாரும் சாப்பிட்லாம், 8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த 4 ப்ராடக்ட் எங்ககிட்ட மேஜராக ரன்னிங்கில் இருக்குது. இது தனியாக இப்போ புதுசாக வந்திருக்கிறீங்க, தொழில் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்க. நீங்கள் இதை வாங்கி ஆன்லைனில் ஒரு ஃபேஸ் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வாங்கி விற்கலாம். இது நிறைய பேர் எங்ககிட்ட வாங்கி ஆன்லைனில் விற்கிறாங்க. கடைக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்டில் தரோம். கடையில் நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு ஒவ்வொன்றும் வேணும்னாங்களோ நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இது 4 ப்ராடக்ட். அது இல்லாத மால்ட் வகையில் ஒரு 9 வகையான மால்ட் வகைகள் குழந்தைகளுக்காக பெரியவங்களுக்காக ரெடி பண்ணுறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில ப்ராடக்டில் புதுசு புதுசாக அவர் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு ப்ராடக்ட் எங்களை என்கரேஜ் பண்ணிக்கினே இருப்பார். அவர் சும்மா விட்டுற மாட்டார். இந்த வருஷம் என்ன பண்ண போகிறீங்க, இந்த வருஷம் என்ன பண்ண போகிறீங்கன்னு. ஒரு நல்ல மோட்டிவர் நமக்கு கிடச்சிட்டா வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அது பேரிலால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவராக இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவராக டெஃபினட்டாக இருப்பார். அவர் சும்மா விடவே மாட்டார். ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி எதனா பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, இதில் போட்டிங்களா, இதோடு உங்களுக்கு அவருக்கு இருக்க தொடர்பு போல் இது போன ஜென்மத்து பந்தம், அது உங்களை வந்து இணைச்சிருக்குது. உங்களை ஒரு லெவலுக்கு எடுத்துன்னு வந்து நிறுத்துற வரைக்கும் அவரும் தூங்க மாட்டார், நம்மளையும் தூங்க விட மாட்டார். அதனால் இந்த ப்ராடக்டை உங்களுக்கு வேண்டியவங்க தனிப்பட்ட முறையில் வாங்கலாம், ஆன்லைனில் வாங்கி விற்கிறதுக்கு வாங்கலாம், இல்லை கடைக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் வாங்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 95668 39616. கடைசியாக ஒரு வார்த்தை திருமூலர் சொல்வார், உடம்பால் அழியின் உயிரார் அழிவர். உடம்பு நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலன்னா பின்னாடி பல பிரச்சனைகள் வரும். உங்கள் உடம்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு சரியான உணவு, வண்டிக்கு நல்ல பெட்ரோல் போடுற மாதிரி உங்கள் உடம்புக்கு நல்ல உணவை கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக வாழலாம். சந்தோஷம் எல்லோருக்கும்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் சங்கர் அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வகைகள் என்ன? நாங்கள் வந்துட்டு ஒரு 4 ப்ராடக்டை இப்போ இங்கே சொல்லியிருக்கிறோம். இந்த 4 ப்ராடக்டை தவிர்த்து ஒரு 9 வகையான மால்ட்டும் இருக்கிறது அப்படின்னு விளக்கமாக சொல்லியிருந்திருப்பார். அப்போ இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி நம்ம வாங்கலாம், இல்லை இதை எடுத்து ஒரு பிஸ்னஸை செய்யலாமா, இப்படின்னு பல கேள்விகளோ சந்தேகங்களோ உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். அதுபோக இதுக்கு முன்னாடி இவர் கலந்துக்கிட்டு பேசிய அந்த வீடியோஸும் நாங்கள் கீழே பிளேலிஸ்டாகவே கொடுக்குறோம். தாராளமாக பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.